இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, வீடில்லாப் புத்தகங்கள் s. Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது இப்படித்தான் இருக்கிறது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன பகுதி இருக்கோ அதை பற்றி தான் நம்ம பகிர்ந்துக்கலான்னு. நம்ம இந்த புத்தகத்தை பற்றி நிறைய வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருப்போம்னா, என்ன ஒரு அனுபவத்தை வந்து எஸ்ரா அவர்கள் இங்கே வந்து பதிவிட்டிருந்தாலும் அதில் வந்து ஒரு புத்தகம் வந்து இணைஞ்சிரும். அது அவர் பழைய புத்தக கடையிலேருந்து எடுத்த ஒரு புத்தகமாக இருக்கலாம், இல்லைன்னா அவர் ஏதோ ஒரு ரைட்டர் ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அதிலிருந்து உள்ள இன்ஃபர்மேஷன் இதில் போட்டிருப்பாங்க. இந்த புத்தகத்தோட சிறப்பு என்னென்னா, என்ன ஒரு அனுபவமாக இருந்தாலுமே வந்து s. Ramakrishnan அவர்களோட அந்த ஒரு புத்தகமும் இணைஞ்சிரும். அதுதான் இந்த புத்தகத்தோட ஒரு ஸ்பெஷல். இப்போ இந்த பகுதியில் இப்படித்தான் இருக்கிறது வாழ்க்கை அப்படின்றதுல வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஒரு பிச்சைக்காரனுக்கும் ரதத்தில் வந்து ஒருத்தர் இறங்கி அந்த பிச்சைக்காரன்ட்ட வந்து ஏதாச்சும் ஒன்று இருந்தால் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கேட்குறாரு. அதுக்கு இந்த பிச்சைக்காரர் அவர் என்ன கொடுத்தாரு, அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது தான் ஒரு பகுதி. ரெண்டாவது பகுதி வந்து பெரும்புள்ளிகள் அப்படின்ற ஒரு புத்தகம். இப்போதைக்கு அந்த புத்தகம் வந்து அச்சில் இல்லையா. 1994 வந்து குகன் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. அவர் வந்து குகன் கேரள பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர். ஸோ அவர் வந்து ஒரு பேராசிரியர், பேச்சாளர், பேராசிரியர் சேதுராம பிள்ளை அவரோட வந்து மாணவர். ஸோ அவர் எழுதின ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தோட பேர் வந்து பெரும்புள்ளிகள். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா, தமிழகத்தில் வந்து ஒரு 10-15 பேர் இருப்பாங்க அந்த அறிவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி மட்டும்தான் மறுபடியும் மறுபடியும் பேசிகிட்டு இருப்போம். பட் ஆனால் குகன் எழுதின புத்தகத்தில் வந்து நமக்கு தெரியாத நிறைய பேர் வந்து பெரிய பெரிய விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி அதில் ஒரு கட்டுரை எழுதியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை பற்றியும் அந்த புத்தகத்தில் உள்ள சின்ன சின்ன ஆளுங்களை பற்றியுமே தான் அதில் சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். இப்படித்தான் இருக்கிறது வாழ்க்கை. சாலையோரம் இருந்த ஒரு பிச்சைக்காரன் தன்னை நோக்கி ஒரு ரதம் வருவதை கண்டான். தனக்கு பிச்சை போட யாரோ ஒரு புண்ணியவான் வருகிறான் என ஆசையோடு கையேந்தி நின்றான். ரதத்தில் வந்தவன் அருகில் வந்து தனது கைகளை விரித்து ஏதாவது கொடு என கேட்டான். ஸோ ஒரு ரதம் வந்து ஒன்று வந்திருக்கு. அதுலேருந்து ஒருத்தர் வந்து இறங்கி வந்துட்டு இருந்திருக்காரு. பிச்சைக்காரன் என்ன பண்ணுறாரு, ஓகே யாரோ ஒருத்தவங்க வராங்க, நமக்கு தான் வந்து பிச்சை போட வராங்க போலன்னு சொல்லிட்டு கையை நீட்டிட்டு ரெடியாக இருக்கான். பார்த்தா அந்த ரதத்துலேருந்து இறங்கி வந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவர்கிட்ட வந்து பிச்சை கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பிச்சைக்காரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானே பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஏன்ட்ட வந்து கேட்குறீங்களே, ஏன்ட்ட என்ன கொடுக்கறதுக்கு இருக்குது, சரி நீ இருக்கிறத கொடு அப்படின்னு சொல்லி அந்த ரதத்துலேருந்து இறங்கினவர் கேட்டிருக்காரு. இவர் வந்து அவர் தோளில் மாட்டிட்டு இருந்த அந்த பையை எடுத்து அது உள்ளே வந்து தானியங்கள் நிறையா இருந்திருக்கு. அது வந்து ஒரு தானியத்தை மட்டும் எடுத்து கொடுத்துருக்காரு அந்த ரதத்துலேருந்து இறங்கி வந்தவர்கிட்ட. உடனே அவர் வந்து நன்றின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ரதத்திலே ஏறி கிளம்பி போயிட்டார். அன்றைக்கி நைட்டு வந்து பிச்சைக்காரன் வந்து அவரோட பையை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அதில் வந்து நிறைய தானியங்கள் இருந்திருக்கு. அதில் ஒரு தானியத்தை தான் எடுத்து கொடுத்துருக்காரு. இவர் நைட்டு அந்த பிச்சைக்காரன் அவரோட பையை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதில் பார்த்தா ஒரு தங்க தானியம் வந்து இருந்திருக்கு. ஸோ அப்போ தான் அவர் யோசிச்சிருக்காரு, ஓ நம்ம ஒன்றே ஒன்று தான் அவர் கொடுத்தனால தான் நம்மள்கிட்ட வந்து இப்போ ஒரு தானியம் வந்து நம்ம பையில் இருந்திருக்கு, இதிலே நம்ம ஒரு 5-10 கொடுத்துருந்தா அவ்வளோ தங்க தானியம் வந்து இருந்திருக்குமே, நம்ம இன்னும் கொஞ்சம் அதை வச்சு அதை விற்றுட்டு இன்னும் நம்ம பெரிய பெருசாக வளர்ந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஸோ இதுதான் வந்து மனுஷனோட வாழ்க்கை. கடவுளே வந்து ஏதாவது தர்மம் கேட்டாலுமே வந்து அவன் வந்து இல்லைன்னு தான் சொல்லுவான், இல்லைன்னா கம்மியாக தான் சொல்லுவான் அப்படின்றத தான் வந்து இங்கே சுவாரஸ்யமாக சொல்லிட்டு தான் அந்த பெரும்புள்ளிகள் அப்படின்ற ஒரு புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இப்படித்தான் இருக்கிறது மனித வாழ்க்கை. ஸோ இந்த கதை வந்து எழுதினவர் ஒரு ரவீந்திரநாத் தாகூர். ஸோ ரவீந்திரநாத் தாகூர் தான் வந்து இந்த கதையை வந்து ஒரு கவிதையில் வந்து எழுதியிருக்காரு.
இப்படித்தான் இருக்கிறது மனித வாழ்க்கை. கடவுளே வந்து யாசகம் கேட்டாலும் ஒற்றை தானியத்துக்கு மேல் மனிதன் தரமாட்டான். வாழ்க்கையை அர்த்தப்படுத்திக் கொள்வதும் நம் கையில் தான் இருக்கிறது. சொல்லாலும் செயலாலும் முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டிய மனிதர்கள் காலத்தால் மறைந்து போனாலும் அவர்களின் நினைவுகள் மக்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். நிறைவான வாழ்க்கை என்பது 100 ஆண்டுகள் வாழ்வதில்லை, 1000 பேரின் மனதில் வாழ்வதுதான். அப்படி தானறிந்த அபூர்வமான மனிதர்கள் சிலரை பற்றி உண்மை நிகழ்ச்சிகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார் குகன். ஸோ அப்படி தான் வந்து எனக்குன்னு ஒருத்தர் அந்த எழுத்தாளர் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அவர் வந்து பேராசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச்சாளரும் கூட. அவர் எனக்கு தெரிஞ்ச சில பேர் வந்து பெரிய பெரிய விஷயம்லாம் பண்ணியிருக்காரு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரோட அந்த பெரும்புள்ளிகள் அப்படின்ற ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அதில் ஒரு 4-5 பேரை பற்றி தான் இங்கே நான் ஒரு 2 பேரை மட்டும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க என்ன அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்றதை மட்டும் சொல்கிறேன். நீங்கள் இந்த புத்தகம் வாசிக்க இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். திருநெல்வேலி வட்டாரத்தில் புகழ்பெற்ற கடையாக கொடிக்கட்டி பறந்து கொண்டிருந்தது ராம் ஆனந்த பிள்ளையின் பலசரக்கு அண்ட் ஜவுளி கடை. அதை நடத்திய ராம் ஆனந்த பிள்ளையை ஊர் மக்கள் கைராசி பிள்ளை என அழைத்தார்கள். இவர் சிறுவயதில் அம்மன்புரத்திலிருந்து ஆறுமுகநேரிக்கு 1/4 ரூபாய் கூலிக்காக 3 மைல் நடந்து உப்பு மூட்டை சுமந்து கஷ்டப்பட்டுள்ளார். பின்பு தனது 12வது வயதில் பிழைப்புக்காக கொழும்புக்கு சென்று வேலை பார்த்து தனது 25வது வயதில் 500 ரூபாய்க்கு பணத்துடன் திருநெல்வேலிக்கு திரும்பி சிறிய பலச்சரக்கு கடை ஒன்றை ஆரம்பித்து மெல்ல வளர்ந்து புகழ்பெற்ற வணிகராக உயர்ந்து நின்றார். உப்பு மூட்டை தூக்கிய காலத்தில் அவர் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வேலைக்கு கிளம்பும் போது என்னடா கவர்னரோட ஃபோட்டோ எடுக்க போகிற மாதிரி குளிச்சு சிங்காரிச்சிட்டு வாரியே என கேலி செய்வார்களாம். ஸோ திருநெல்வேலியில் வட்டாரத்தில் வந்து ஒருத்தர் வந்து கொடி கட்டி பறந்திருக்காரு. ஸோ அவர் பேர் தான் வந்து ராம் ஆனந்த பிள்ளை. ஸோ அவர் வந்து ஒரு பலசரக்கு கடை, ஜவுளி கடைலாம் வச்சிருக்காரு. பட் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து 12வது வயதுலேயே வந்து கொழும்புக்கு போய் வந்து வேலைலாம் பார்த்துட்டு 25வது வயதில் தான் வந்து ஒரு 500 ரூபாய்க்கு திருநெல்வேலிக்கு மறுபடியும் வந்து ஒரு பலசரக்கு கடைலாம் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து அந்த கஷ்டப்படுற காலத்தில் வந்து குளிச்சு கிழிச்சிட்டு கிளம்பி போகிறத பார்த்து ரொம்ப நக்கல் பண்ணுவாங்க. என்னடா நீ என்ன கவர்னராக பார்க்க போகிற, என்னமோ இவ்வளோ குளிச்சு கிழிச்சிட்டு அவ்வளோ பெரிய டிப்டாப்பாக கிளம்புற அப்படின்னு சொல்லி அவர் நக்கல் பண்ணுவாங்களாம். ஸோ இது மாதிரியே வந்து ஒரு 3-4 பேரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. நான் ஒரு 2 பேரை மட்டும் இல்லை சொல்கிறேன். அதான் அவர் என்ன சொன்னாரா, ஒரு நாள் வந்து நான் கண்டிப்பாக கவர்னரோட ஃபோட்டோ தான் எடுக்க போகிறேன், அதை நீங்கள்லாம் பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு அவங்க நக்கல் பண்ணுறதெல்லாம் தாங்கிக்கிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாராம். பின்னால் என்ன பண்ணாரா வந்து அவர் வளர்ந்து வந்து பெரிய ஆளாக இருக்கார். இப்போ உண்மையிலே வந்து அவர் கவர்னர்கிட்ட ஃபோட்டோ எடுத்தாரா இல்லையா அப்படின்றத வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. உப்பு மூட்டை தூக்கிய காலத்தில் அவர் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வேலைக்கு கிளம்பும் போது என்னடா கவர்னரோட போட்டோ எடுக்க போகிற மாதிரி குளிச்சு சிங்காரிச்சிட்டு வாரியே என கேலி செய்வார்களாம். பின்னாளில் சென்னை மாகாண கவர்னர் ஆர்ச் பால்டுனை திருநெல்வேலிக்கு இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டன் வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக விக்டரி ஆர்ச்சை திறந்து வைக்க வந்தபோது ராம ஆனந்த பிள்ளையை பற்றி கேள்விப்பட்டு வரவேற்பு நிகழ்ச்சியில் அவரை கலந்து கொள்ள செய்தாராம். அப்போது பிள்ளை கவர்னருடன் ஒரு புகைப்படம் எடுத்திருக்கிறார். ஸோ திருநெல்வேலியில் வந்து இவர் ரொம்ப வளர்ந்துட்டோன்னே அந்த டயத்தில் அந்த சுதந்திரத்துக்கெல்லாம் முன்னாடி அப்போ வந்து அந்த சென்னையோட கவர்னர் வந்து வந்திருக்காரு ஒரு ஆர்ச் வந்து திறந்து வைக்கிறதுக்காக, விக்டரி ஆர்ச் அப்படின்றது. அவர் இங்கே வந்தோடனே வந்து இவர் திருநெல்வேலியில் ஒரு பெரிய ஆள் ஆகிட்டார். ஏன்னா ரொம்ப உழைச்சிட்டு பெரிய ஆள் ஆகிட்டார். அப்போ இவரை பற்றி தெரிஞ்சு அவரை வந்து அந்த ஆர்ச் ஓப்பன் பண்ணி வைக்கிற அந்த கவர்னரே வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க, அவரே வந்து கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அப்போது பிள்ளை கவர்னருடன் ஒரு புகைப்படம் எடுத்திருக்கிறார்.
கவர்னரோடு தான் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை ராமானந்த பிள்ளை எப்போதும் தனது தலைமாட்டில் தொங்கிவிட்டிருப்பாராம். காரணம், அதை பார்க்கும் போதெல்லாம் என்ன என்ன கவர்னரோட ஃபோட்டோ பிடிக்க போறியா என கேலி செய்தவர்கள் கண் முன்னாலேயே தான் உழைத்து முன்னேறியது நினைவுக்கு வருவதோடு தனது கடந்த கால வறுமை நிலையை நினைவுபடுத்தி நல்வழி காட்டுகிறது என்பாராம். ஒரு புகைப்படத்தின் வழியே வாழ்வின் அடைந்த வெற்றியையும் அதன் பின்னுள்ள வலியையும் சுட்டிக்காட்டுகிறார் குகன். இன்னொரு சம்பவம், மாணிக்கம் என்ற சாலை ஒப்பந்தக்காரர் சாலையை சரியாக போடவில்லை என்ற குற்றத்துக்காக ஜில்லா போர்டு தலைவர் தளவாய் குமாரசாமி விசித்திரமான ஒரு தண்டனையை விதித்திருக்கிறார். அது என்ன தெரியுமா? ஸோ குகன் இந்த மாதிரி வந்து ஒருத்தர் திருநெல்வேலியிலேருந்து கஷ்டப்பட்டு பெரிய ஆளாக இருக்கார். கவர்னரோட ஃபோட்டோ எடுக்க போவேன்னு சொல்லி ஒரு நக்கல் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டில் வந்து கவர்னரோட ஃபோட்டோ எடுத்துட்டாரு. அந்த ஃபோட்டோவை பார்க்குறப்பெல்லாம் வந்து நான் கஷ்டப்பட்டதும் என்னை நக்கல் பண்ணவங்களும் வந்து எனக்கு ஞாபகம் வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி மறைஞ்சிருந்த ஒரு கதையை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த மனுஷனை பற்றி, அந்த ராமானந்த பிள்ளை அவரை. இப்போ இன்னொருத்தருக்கு போகிறார். என்னென்னா வந்து மாணிக்கன்ற ஒரு சாலை ஒப்பந்தக்காரர் வந்து ரோடு போடணுமா, சரியாக ரோடு போடலையாம். அதுக்கு வந்து அந்த ஜில்லா போர்டு தலைவர் தளவாய் குமாரசாமி வந்து ஒரு விசித்திரமான ஒரு தண்டனை கொடுத்துருக்காரு அந்த டயத்தில். என்னென்னா, நீ தான் உனக்கு தான் வந்து இந்த கான்ட்ராக்ட் கொடுத்தேன். ஸோ அந்த மாணிக்கம்ன்றவர்கிட்ட தான் வந்து உனக்கு தான் வந்து அந்த கான்ட்ராக்ட் கொடுத்தேன், நீ வந்து அதை ஒழுங்காக பண்ணலை, அதனால் உன் சொந்த காசுலேயே வந்து மறுபடியும் எங்களுக்கு அந்த ரோடு போட்டு கொடு, அந்த ரோட்டுக்கு லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் வந்து நீ தான் வந்து மரத்தையும் நட்டு அதை நீ வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு தண்டனை கொடுத்தாராம். அதை வந்து மாணிக்கம்ன்றவர் செஞ்சிருக்காரு. இன்னுமே சில மரங்களை நம்ம பார்க்கலாம் அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. சாலையை சொந்த செலவில் சரி செய்து தர வேண்டும் என்பதுடன் தென்காசி கடையம் சாலையில் இரண்டு பக்கமும் மரம் வைத்து வளர்க்க வேண்டும் என்பதே அந்த தண்டனை. அதை ஏற்றுக்கொண்டு சாலையின் இரண்டு பக்கமும் மாணிக்கம் வளர்த்த மரங்களை இன்றும் திரவியம் நகர் பகுதியில் பார்க்கலாம் என்கிறார் குகன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரை பற்றி தான் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு கதை இருக்குது, அதை நீங்களே படித்து தெரிஞ்சுக்கோங்க இந்த புத்தகத்தை பற்றி. அது அப்போ தான் உங்களுக்குமே சுவாரஸ்யமாக இருக்கும். தமிழர்களாகிய நாம் அரைத்த மாவை அரைப்பது போல சில அறிஞர்களை பற்றி மட்டுமே பேசியும் எழுதியும் வருகிறோம். ஆனால் தமிழ் மண் அவ்வளவு ஏழ்மையானது இல்லை. ஆயிரக்கணக்கான சான்றோர்களும் அறிஞர்களும் இங்கே வாழ்ந்து இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அவர்களில் சிலரின் பெருமைக்குரிய வாழ்க்கையை அறிமுகப்படுத்துகிறார் குகன் என்று தனது முன்னுரையில் ஓவியர் மதன் பாராட்டுகிறார். அது மிக சரியானது. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகன்றவர் அவர் எழுதின பெரும்புள்ளிகள் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து நம்ம ஒரு 10-15 அறிவாளிகளை வச்சுட்டு அவங்கள பற்றி தான் மறுபடியும் மறுபடியும் பேசிகிட்டு இருக்கோம். பட் நிறைய பேர் வந்து நிறைய விஷயத்தில் வந்து உழைச்சி பெரிய ஆளாக இருக்காங்க, ரொம்ப நிறையா சாதிச்சிருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக மறந்து போயிடுறோம். அந்த மாதிரி ஆளுங்க நிறைய பேர்த்த வந்து அந்த பெரும்புள்ளிகள் புத்தகத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை வந்து எஸ்ரா அவர்கள் படிச்சுட்டு இதில் ஒரு 4-5 இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லியிருக்காங்க. அதில் நான் ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொன்னேன். ஒன்று, அந்த சாலையில் வந்து சாலை கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு அந்த ரோடு சரியாக போடுறதுனால அவருக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்கன்றதும், இன்னொன்று வந்து ஒரு திருநெல்வேலியிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி கவர்னரோட ஃபோட்டோ எடுக்க போகிற மாதிரி கிளம்ப போறியேன்னு சொல்லி நக்கல் பண்ணவங்களுக்கு முன்னாடி அதே மாதிரியே திருநெல்வேலியில் வந்து நல்லபடியாக உழைச்சி சம்பாரித்து கவர்னரோட ஃபோட்டோ எடுத்த கதையுமே வந்து நான் இந்த வீடியோவில் ரெண்டு இதை மட்டும் பதிவு பண்ணியிருக்கேன். இன்னும் ரெண்டு விஷயம் இருக்குது. அதேமாதிரி வந்து அது பெரும்புள்ளிகள் அந்த புக்கு கிடைச்சாலுமே வந்து நீங்கள் வாங்கி படிங்க. அந்த குகன்ன்றவர் எழுதியிருக்காரு, அதுலேயுமே நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும்னு சொல்லி இந்த எஸ்ரா அவர்கள் பதிவு பண்ணுறாங்க. இதுதான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தது. இப்படித்தான் இருக்கிறது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வாங்கி படிங்க. நன்றி.